அதைவிட என்னவென்றால், குமரட்டியாபுரத்திலும் சில்வர்புரத்திலும் தெற்கு வரவாண்டியாபுரத்திலும் போராடிய அந்த பெருமக்கள் அவர்கள் இந்த ஸ்டெர்லைட் ஆலையினுடைய இரண்டாவது விரிவாக்கத்தை எதிர்த்து போராடிய போது இதே ஸ்டெர்லைட் நிர்வாகம் கொடுத்த மெமரண்டத்தில் புகை போக்கியினுடைய உயரம் நூத்தி அறுபத்தஞ்சு மீட்டராக இருக்கும் என்று இவர்களே ஒப்புக்கொண்டு எழுதியிருக்கிறார்கள். அந்த ஆதாரத்தையும் இதோ தருகிறேன். ஆகவே அவர்கள் இந்த புகை போக்கியினுடைய உயரத்தை இனி குறைக்க மாட்டார்கள், குறைக்க முடியாது. இந்த ஆலையை இயக்க முடியாது. மூடுவதை தவிர அவர்களுக்கு வேறு வழி கிடையாது என்ற போது என் கண்களிலே இருந்து உருண்டோடிய கண்ணீரை பார்த்துவிட்டு, you have become so emotional. நான் சொன்னேன், எங்கள் மக்கள், தமிழ் மக்கள், தூத்துக்குடி சுற்றுவட்டார மக்கள், அவர்கள் நோய்களுக்கு ஆளாகி, புற்றுநோய்களுக்கு ஆளாகி அவர்களுடைய பிள்ளைகளும் மடிந்துவிடக்கூடாது என்ற கவலையில் அந்த சுட்டுக் கொல்லப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்றபோது அந்த தாய்மார்கள் கதறி அழுதது என் நினைவுக்கு வருகிறது. அதனால் என் கண்ணீரை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை என்று அந்த உயர் நீதிமன்றத்திலே பதிவு செய்தேன். அதன் பிறகு வழக்கு நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. ஆனால் இறுதியாக தீர்ப்பு ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று நீதிபதி சிவஞானமும் நீதியரசி பவானி சுப்பராயனும் தீர்ப்பு வழங்கினார்கள். அந்த தீர்ப்பை எதிர்த்து ஸ்டெர்லைட் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்பொழுது மக்களை திரட்டுகிறோம் என்ற பெயரில் கேவலம் அனில் அகர்வால் உலக கோடீஸ்வரர்களில் ஒருவன். அவன் விமான நிலையத்தினுடைய ஓய்வறையிலே உட்கார்ந்திருந்த எனக்கு எதிர் சோபாவிலே அவரும் அவரது மனைவியும் உட்கார்ந்திருந்தார்கள். எனக்கு யார் என்று தெரியாது. அப்பொழுது சொன்னார், my dear friend, you should become the chief minister of Tamil Nadu. Then only industry can flourish. நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வேண்டும், அப்பொழுதுதான் தொழில் இந்த மாநிலத்தில் வளரும் என்றார். எம்பி ஆவதற்கே நமக்கு வாய்ப்பில்லை, நம்மை முதலமைச்சராக வேண்டும் என்று பத்து டன் ஐஸ் கட்டியை நம் தலையிலே வைக்கிற இவன் யார், எதற்காக இவ்வளவு பெரிய ஐஸ் கட்டியை வைக்கிறான் என்று யோசித்துக் கொண்டிருந்த போது அவன் சட்டை பையிலிருந்து விசிட்டிங் கார்டை எடுத்து என்னிடம் கொடுத்தான்.
நான் அப்படி பார்த்தேன். Anil Agarwal, chairman cum managing director, Sterlite Industries, Vedanta Group. ஓ, நீதானா அந்த அகர்வால்? அதுக்குத்தான் இந்த பெரிய ஐஸ் கட்டியை வைத்தாயா? நேற்று கொண்டு வந்த பொழுதே. டூ மினிட்ஸ் பிளீஸ், கொஞ்சம் சுவர் ஓரம் வாருங்கள், ரெண்டு நிமிடம் என்றான். நான் எழுந்து சென்றேன். சுவர் ஓரத்தில் நின்று கொண்டு, எங்கு வர சொன்னாலும் நான் வருகிறேன், பதினைந்து நிமிடம் எனக்கு நேரம் ஒதுக்குங்கள். ஸ்டெர்லைட்டை பற்றி ஒரு தவறான அபிப்பிராயத்தை கொண்டிருக்கிறீர்கள் என்றான். Mister Agarwal, I will never meet you. உன்னை என்றைக்கும் நான் சந்திக்க மாட்டேன். உலகத்தில் நீ பல பேரை விலைபேசி வாங்கியிருக்கலாம், இந்த வைகோவை விலைபேசி வாங்க முடியாது. கோர்ட்டிலே இருக்கிறோம் அல்லவா, அங்கே பார்ப்போம், அங்கே மோதிக்கொள்வோம் என்று சொல்லிவிட்டு நான் போய்விட்டேன். மூன்று நாள் கழித்து டெல்லியிலிருந்து எனக்கு அலைபேசியிலே அழைப்பு வந்தது. இந்தியாவின் தலை முதன்மை வழக்கறிஞர், the Attorney General of India, Mister G Ramaswamy என்னை தொலை அலைபேசியிலே அழைத்தார். என் தொலைபேசிக்கு, ஆபீஸ் தொலைபேசிக்கு, தாயகத்துக்கு, நான் அட்டர்னி ஜெனரல் ஜி ராமசாமி பேசுகிறேன். நான் உடனே வணக்கம் என்னையா என்றேன். உங்களை அவசரமாக நான் சந்திக்க வேண்டியிருக்கிறது. நாளை பதினோரு மணிக்கு நான் சென்னை வருகிறேன். உங்கள் அலுவலகத்திலே வந்து பார்க்க நீங்கள் அங்கே இருப்பீர்களா என்று கேட்டார். Yes, of course, you may come, நான் இருக்கிறேன் என்றேன். மறுநாள் பதினோரு மணிக்கு தாயகத்தில் என் அறையில் நாற்காலி உட்கார்ந்திருக்கிறேன். Attorney general mister G R அங்கே வந்தார். நான் எழுந்து நின்று கும்பிட்டேன். ஐயா உட்காருங்கள், தேநீர் சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டேன். ஓகே என்றார். நான் உடனே தேநீரை கொண்டு வர சொல்லி அவரிடம் பருக கொடுத்து விட்டு, என்ன விஷயமாக இவ்வளவு அவசரமாக என்னை பார்க்க வந்திருக்கிறீர்கள்? இந்தியாவினுடைய முதன்மை வக்கீல், நீங்கள் ஸ்டெர்லைட்டை பற்றி ஒரு தப்பு அபிப்பிராயம் வைத்திருக்கிறீர்கள். அதனுடைய உரிமையாளர் அனில் அகர்வால் உங்களை ஒரு பதினைந்து நிமிடம் சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறார். என்றைக்கு எந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அங்கே அகர்வால் வருவார் என்று சொன்னவுடன், Mister G R, you have come to wrong place, ரொம்ப தப்பான இடத்துக்கு வந்திருக்கீங்க. I will never meet that Agarwal. நீங்க இவ்வளவு சிரமப்பட்டு டெல்லியிலிருந்து இதற்கு வர வேண்டியதில்லை.
நீங்கள் உங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டாம், என்னுடைய நேரத்தையும் நீங்கள் வீணாக்க வேண்டாம், நீங்கள் விரைவில் விடைபெற்றுக் கொள்வது நல்லது என்றேன். முகத்தை தொங்க போட்டுக் கொண்டவராக அட்டர்னி ஜெனரல் எழுந்து வெளியே சென்றார். இதுவும் நடந்தது. இதையும் நான் பதிவு செய்திருக்கிறேன். இத்தனை முயற்சிகளை மேற்கொண்டவர் ஏன் சாதாரண மக்களை, அன்றாடங்காட்சிகளை, நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் விவசாயம் வைத்துக் கொண்டு நல்ல வருமானமின்றி கைக்கும் வாய்க்கும் எட்டவில்லை என்று கவலைப்படுகிற வேளாண் பெருங்குடி மக்களை அலைகடலில் பயணம் செய்கிற போது திரும்பி வந்தால்தான் உயிரோடு, இல்லையேல் கடலிலேயே மரணம் என்று போராடி கொண்டிருக்கிற மீனவர்களை, தொழிலாளர் தோழர்களை ஆசை ஊட்டி நேசமுடன் இருப்பதாக காட்டி கரன்சி நோட்டு கட்டுக்களை வாரி இறைத்து இந்த தூத்துக்குடியிலே நாள் தவறாமல் போராட்டம். தூத்துக்குடி மண்ணே, வீர சிதம்பரம் உலவிய பூமியே, உலகத்தில் எதற்கும் அஞ்சாத மாவீரனாக ஒருவன் இருக்கிறான். அவன்தான் திராவிடத்தின் சேனாதிபதி கே வி கே சாமி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவன். அவன் எட்டு துண்டுகளாக வெட்டி நடு நடுநிசையிலே கொலை செய்யப்பட்ட போது அறிஞர் அண்ணா தலையில் அடித்துக் கொண்டு, மாவீரனே, தென்பாண்டி கடல் முத்தே, நீ சென்று விட்டாயா எங்களை விட்டு என்ற அண்ணா கதறி கதறி அழ, கலைஞர் அவர்கள் கண்ணீர் காவியம் தீட்ட, அந்த கே வி கே சாமி உதிரம் துளிகள் சிந்திய இந்த மண்ணில் தூத்துக்குடி பூமியே, சுற்றுவட்டாரத்து மக்களே, உங்களை மன்றாடி கேட்கிறேன். எனக்காக அல்ல, நான் பெயர் பெறுவதற்காக அல்ல. நான் என்ன பெயரை புதிதாக பெற்றுவிடப் போகிறேன்? என் வாழ்க்கையின் அந்திம காலத்திலே நான் இருக்கிறேன். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், இதற்கு இடம் கொடுத்து விடாதீர்கள். ஸ்டெர்லைட் இங்கே நுழைவதற்கு இடம் கொடுத்து விடாதீர்கள். தனிப்பட்ட சுயநலம் எதுவும் எனக்கில்லை. ஆனால் இந்த பூமியும் இதை சுற்றி இருக்கிற நாற்பதுகள் தொலைவும் பாழாகி போகுமே. அதாவது கடற்கரையிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு அப்பால் தான் தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்று சுற்றுப்புற சூழல் சட்ட விதிகள் சொல்லுகிறது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வான்தீவு, கசரர், அதை போல எங்குளி தீவு, இப்படி தீவுகள் எல்லாம் எட்டு கிலோமீட்டர் ஒன்பது கிலோமீட்டர்ல இருக்கிறது கடற்கரையில இருந்து. இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு அப்பால் தான் ஆலை அமைய வேண்டும் என்ற விதியை தகர்த்து பதினைந்து கிலோமீட்டருக்கு உள்ளேயே பல தீவுகள் இருக்க இந்த ஆலையை திறக்க எப்படி அந்த அரசு அன்றைக்கு அனுமதி கொடுத்தது? ஆகவே இன்னும் சொல்லுவேன், இந்த தீவுகள் மட்டுமல்ல, ஆலையில் இருநூத்தி ஐம்பது மீட்டர் அகலத்துக்கு கிரீன் பெல்ட் பசுமை அடர்த்தி அமைக்கப்பட வேண்டும் என்றிருந்த அந்த விதியை தளர்த்தி ஒரே வாரத்தில் அமைச்சரவை அணுகி இருநூத்தி ஐம்பது மீட்டர் என்பதை இருபத்தைந்து மீட்டராக மாற்றி உலக மகா யோக்கியத்தனம். இருநூத்தி ஐம்பது மீட்டர் கிரீன் பெல்ட் இருக்க வேண்டியதை இருபத்தைந்து மீட்டர் இருந்தால் போதும் என்று மாற்றி இவ்வளவும் செய்துவிட்டு இன்றைக்கு மீண்டும் இதை திறக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறாயே, இந்த தமிழகம், இந்த வீர பூமி, இந்த தியாக பூமி அதை அனுமதிக்க கூடாது. எனக்காக நான் கேட்கவில்லை. இதனால் எனக்கென்ன, நான் இடம் ஆதாயம் தேடுகிறேனா? இல்லை, நான் பெரியாரின் கொள்கை வழி வந்தவன். I am a real Periyarist. நான் அறிஞர் அண்ணா வழி வந்தவன். அண்ணாவினுடைய தம்பிமார்களில் ஒருவன். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் இருபத்தைந்து ஆண்டுகள் வார்ப்பிக்கப்பட்டவன். I was molded by Doctor Kalaignar. இன்றைக்கு திராவிட மாடல் அரசு நடத்துகிற ஆர்வீர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சி எல்லா தரப்பினராலும் போற்றப்படுகிற, மதிக்கப்படுகிற, புகழப்படுகிற அந்த ஆட்சி மற்ற மாநிலங்கள் எல்லாம் நாம் தமிழ்நாட்டை பின்பற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிற அளவுக்கு சீரிய நிர்வாகத்தை தருகிற எல்லா தரப்பினருக்கும் கட்சி வித்தியாசம் பார்க்காமல், ஜாதி மத வேறுபாடு பார்க்காமல் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற தளபதி ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்னரும் அந்த ஆட்சியே தமிழகத்திலே மலரும், மலர வேண்டும். நம்முடைய தோழர்களுக்கு சொல்வேன், நாம் எங்கே எந்த கூட்டணியில் இருந்தாலும் நன்றி விசுவாசத்தோடு உழைப்பவர்கள். அதில் ஆயிரம் கட்டுக்கதைகளை, ஆயிரம் பொய் செய்திகளை ஏடுகள் வெளியிடலாம், எட்டு காலம் போடலாம், அதை போல யூடியூப்லே செய்திகளை பரப்பலாம்.
<laughs> என் மகன் மந்திரியாவதற்காக மத்தியிலே பிரதமரை பார்த்தான். அட முட்டாள்களே, அவன் ரஷ்ய நாட்டிலே அடைபட்டு கிடக்கின்ற ஒரு தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரி மாணவனை உக்ரைன் போர்க்களத்துக்கு அனுப்ப போகிறார்கள். போனால் அவன் சாவது உறுதி, காப்பாற்ற மாட்டீர்களா என்று ஒவ்வொரு தலைவர் வீட்டிற்கும் சென்று அந்த தாய் தந்தை கதறி அழ, துரை வைகோ அறிந்த மாத்திரத்திலேயே வெளிவிவகார அமைச்சரை சந்தித்து அவனை திரும்ப கொண்டு வர வேண்டும் தமிழ்நாட்டுக்கு, வெளிவிவகார செயலாளரை சந்தித்து அவனை மீட்டுக் கொண்டு வர வேண்டும் தாயகத்துக்கு என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஒரு வெள்ளிக்கிழமை மாலையில் பிரதமர் அலுவலகத்துக்கு வேண்டுகோள் அனுப்பி நான் பிரதமரை சந்திக்க விரும்புகிறேன் என்று சொல்ல, மறுநாள் அவன் சென்னைக்கு வந்துவிட சனி ஞாயிறு திங்கட்கிழமை என்று பிற்பகலிலே நேரம் ஒதுக்கி தந்தார் நரேந்திர மோடி பிரதமர். அவரிடம் போய் சொன்னான், இந்த கிஷோர் சரவணன் மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ரஷ்யாவிலே இப்படி சித்திரவதைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எல்லோரையும் விடுவித்துக் கொண்டு வர வேண்டும், ஆவண செய்யுங்கள் என்று அவர் செயலாளரை அழைத்து இதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ உடனே நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்ல, வேறு மராட்டிய மாநிலத்திலே இருந்து ஒரு குடும்பம் இவன் துரைக்கு அலைபேசியில் உங்களை நாங்கள் டெல்லிக்கு சந்திக்க வருகிறோம், எங்கள் பிள்ளையும் ரஷ்யாவிலே அடைபட்டு கிடக்கிறான். ஆக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பல குடும்பத்தினர் தங்கள் பிள்ளைகளை மீட்டுக் கொண்டு வர அவனை அணுகியிருக்கிறார்கள். வேற்று மாநிலத்தவர் அவனை அணுகியிருக்கிறார்கள். இதைத்தான் அவன் கடமையாக செய்ய, மனிதாபிமானத்தோடு கடமையாக செய்து கொண்டிருக்கிறான். அதற்குள்ளாக மதிமுக கூட்டணி மாறும், எழுதிய விரல்கள் அழுகி போகும். கண்டிப்பாக சொல்வேன்.
அதற்கு மதிமுக கூட்டணி எழுதிய விரல் கைகள்
அவன் மனிதாபிமானத்தோடு போய் பார்த்தால் மதிமுக கூட்டணி மாறுகிறதா?
வைகோ
கூட்டணி எப்பொழுது மாறினோம்? கொலகார பயலை நரேந்திர மோடி அழைத்த போது அந்த நிமிடமே உடைத்துக் கொண்டு நான் வெளியேறுகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தவன் நான். மனப்பூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோர்த்து நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம், பணியாற்றுவோம்.
பணியாற்றுவோம்.
எதையும் எதிர்பார்த்து நாங்கள் இல்லை. என்னுடைய சகாக்கள் தன்னலமற்ற வீர திலகங்கள், தியாக ரத்தினங்கள். அவர்களால் இந்த கட்சி காப்பாற்றப்படுகிறது, அவர்களால் இந்த இயக்கம் போற்றப்படுகிறது. அந்த தோழர்கள்தான் என்னுடைய வணக்கத்துக்குரிய காவல் தெய்வங்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், மாநில, மண்டல, நகர, பேரூர், சிற்றூர் நிர்வாகிகள் இந்த கட்சியின் காவல் தெய்வங்கள். ஆகவே எத்தனை சீட்டு கிடைக்கும், எத்தனை சீட்டிலே ஜெயிக்க முடியும் என்று கணக்கு போட்டுக்கொண்டு இங்கே நாங்கள் கூட்டணியிலே உட்கார்ந்திருக்கவில்லை. நாங்கள் இதய சுத்தியோடு ஒரு கூட்டணி கட்சி செய்ய வேண்டிய கடமைகளை செய்து கொண்டு இந்த நாள் வரையிலும் ஒரு சொல் இந்த அரசை பற்றி நான் விமர்சித்தது கிடையாது. ஏன்? கூட்டணியிலே இருக்கிறோம், அந்த கூட்டணி தர்மத்தை பாதுகாப்போம் என்ற உணர்வோடு இருக்கிறேன். அரசியலுக்கு வந்து அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் ஓடி மறைந்து விட்டன. நான் தொடக்கத்திலே சொன்னதைப் போல மிஞ்சியிருக்கிற வருடங்கள் எத்தனை என்று எனக்கு தெரியாது. ஆனால் என் மரணத்துக்கு பின்னும் வரலாறு எழுதப்படுகிற போது ஒரு வரியாவது என்னை பற்றி அந்த வரலாறு எழுதும் என்ற நம்பிக்கையோடு இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நான் வருகிற போது கருமேகங்கள் வானத்து தாரகைகளை நட்சத்திரங்களை மறைத்துக் கொண்டிருந்தன. இயற்கை தாயே, ரொம்ப நாட்களுக்கு பிறகு தோழர்கள் அருமையாக ஏற்பாடு செய்திருக்கிற ஒரு கூட்டத்துக்கு வந்திருக்கிறேன். பத்திரிகை நிருபர்களும் நிறைய வந்திருக்கிறார்கள். மழையை பொழிந்து விடாதே, கூட்டம் கலைந்து போகும். கூட்டம் பிசுபிசுத்தது. வைகோ தோற்ற முகத்தோடு வாடிப்போனான் என்று இந்த ஸ்டெர்லைட் வட்டாரம் தெருவிலே நின்று கட்டி முழக்கும். அதற்கு இடம் கொடுக்காமல் எந்த நேரம் வரையிலும் ஒத்துழைத்த இயற்கை தாயே, உன்னை வணங்குகிறேன். நிலா தெரிகிறது, முழு நிலா வானத்திலே தெரிகிறது. என் இதயத்திலும் இந்த கூட்டத்தில் இவ்வளவு நேரம் அமர்ந்திருந்து பொறுமையாக கேட்ட பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சியாளர்களுக்கும் வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். வாழ்க தந்தை பெரியார் புகழ், வாழ்க பேரறிஞர் அண்ணா புகழ், வாழ்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புகழ், வெல்க திராவிட இயக்கம். நன்றி, வணக்கம்.